Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக ஒரு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது சத்துணவு மற்றும் அங்கன்வாடியில் வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது அதற்கான காலி பணிகள் ஒரு 50,000க்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலத்துறையில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி மையங்களில் 50,000 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்தில் சமூக நலத்துறை பணியாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தெரிவிச்சிருக்காரு. மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ராமநாதபுரத்தில் சமூக நலத்துறை பணியாளர்கள் சங்க பொன்விழா மாவட்ட மாநாடு நடந்தது. இதில் பங்கேற்ற மாநில பொதுச் செயலாளர் துரைசிங் அளித்த பேட்டியில், சமூக நலத்துறையில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் அலுவலர்கள் பதவி உயர்வு வழங்க வேண்டும். சமூக நலத்துறையில் பணிபுரியும் கண்காணிப்பாளர்களுக்கு கலெக்டரின் நேர்முக உதவியாளர், அதாவது சத்துணவில் வேலை செய்பவருக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும். குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் உள்ளிட்ட காலியாக 1200 பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். அங்கன்வாடி மற்றும் சத்துணவு மையங்களில் அமைப்பாளர் மற்றும் உதவியாளர் காலியாக உள்ள 50,000 காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதியின்படி அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். முடக்கப்பட்ட சரண்டர் விடுப்பு தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் முதுநிலை பட்டியலை உடனே வெளியிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மூத்தோர் இளையோர்களுக்கு இடையே உள்ள சம்பள முரண்பாடுகளை கலைக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு நடத்துவது போல் சமூக பணியாளர்களுக்கும் பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து அரசிடம் வலியுறுத்தி வருகிறோம். ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலத்துறை பணியாளர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தெரிவிச்சிருக்காரு. ஸோ டோட்டலாக இதுலேருந்தே தெரியுது நமக்கு வந்து அங்கன்வாடி மற்றும் சத்துணவில் இருக்கக்கூடிய அமைப்பாளர் மற்றும் உதவியாளர் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 50,000 காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்களுக்கு இடையான 1200 காலி பணியிடங்களும் இருக்குது. அதுபோக சத்துணவில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சத்துணவு மற்றும் அங்கன்வாடி வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா கடந்த 4 வருடங்களுக்கு முன்னாடி தான் நடந்தது. ஸோ இப்போ ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் இது வரைக்கும் இன்னும் வேலைவாய்ப்புகளுக்கு மற்றும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இது சம்மந்தமாக எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகலை. ஸோ கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா 2025 இதற்கான காலி பணியிடங்கள் மற்றும் வேலைவாய்ப்பு வந்து அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் அப்படிங்கிறது சத்துணவு மற்றும் அங்கன்வாடி, மேலும் குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் உள்ளிட்ட 1200 பணி, டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு 50,000 காலி பணியிடங்களை வந்து நிரப்புறதுக்கான அதிக வாய்ப்புகள் 2025 இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.